Silent sir. Okay sir, okay sir, start camera. Okay. வணக்கம் என் அருமை ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று தான் நான் பத்திரிகையாளரும் ஊடகத்துறை நண்பர்களையும் சந்தித்தேன். இன்றைக்கு நான் உங்களை சந்திப்பேன் என்று எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பாராத சூழ்நிலை அவசர அவசரமாக சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தால் உங்களை அழைத்திருக்கின்றேன். இது ஒரு முக்கியமான விஷயம் என்ற காரணத்தால் தான் அழைத்தேன். ஒன்றும் இல்லை, இப்போ நானும் என்னுடைய மகன் இளைய மகன் குரலரசனும் நாங்கள் சட்ட ரீதியாக ஃபேஸ்புக்லேயோ சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்லேயோ இல்லை ட்விட்டர்லேயோ எங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை. வெரிஃபைடு டிக்கு இருந்தால் மட்டும்தான் அது எந்த செலிபிரிட்டிக்கும் வெரிஃபைடாக டிக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்டில் வர்றது மட்டும்தான் அது வந்து ஆதாரபூர்வமான செய்தி என்பது உங்களுக்கு ஊடகத்திலே உங்களை போன்றவர்களுக்கு தெரியும். தெரியாதவர்கள் அதை புரிந்த பல செலிபிரிட்டியோட பேரை ஃபேக்காக பேரை வச்சுக்கிட்டு தவறாக பயன்படுத்துகிறாங்க. அந்த அடிப்படையில் என்னுடைய இளைய மகன் குர குரலரசனுடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையிலே kuran arasan என்று ஒரு ஃபேக்கான பேரை ஏற்படுத்தி கொண்டு ட்விட்டரில் ஒரு மேட்ரு, அதுவும் என் மகன் இளைய சில இளைய மகன் சிலம்பரச kuralarasan அரசியலுக்கும் அவருக்கு சம்பந்தமே இல்லை. பாவம், அவர் வளர்ந்து வரக்கூடிய ஒரு திரைப்பட கலைஞன். இது நம்ம ஆளு திரைப்படத்தில் ஒரு இசையமைப்பாளராக பணியாற்றிருக்காரு. இப்போ இன்னும் சில படங்களில் இசையமைப்பாளராக பணியாற்று அவரை சம்பந்தப்படுத்தி எங்கள் லட்சிய திமுக நாங்கள் என்னமோ அவசர அவசரமாக சட்டமன்ற தேர்தலில் நான் தனி சட்டமன்ற தேர்தலில் ஓ திமுக அதிமுக மீறி ஒரு மாற்று அணியை, மூன்றாவதாக ஒரு மாற்று அணியை நான் உருவாக்குறதற்கு முயற்சி பண்ணுவேன். இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு அவ்வளோ நாள் இருக்குது, அதற்கு டைம் இருக்குது. நான் என்ன கேட்டால் சட்டமன்ற தேர்தலே பிரதானம், நாடாளுமன்ற தேர்தலில் காட்டுவோம் நிதானம் என்று சொன்ன காரணத்தால் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்க இப்படி தயாராகணும் என்று ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக நாங்கள் எந்த கட்சியோட நாங்கள் நான் கூட்டணி வைக்கல. இது என் சம்பந்தப்பட்ட அரசியல் விவகாரம். அதில் போய் நாங்கள் லட்சிய திமுக யாரோடைய கூட்டணி வைக்க போனதாகவும் தமிழ்நாட்டில் வந்து தேர்தலில் நிற்க போகிறதாகவும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வென்று எங்கள் அப்பா வந்து இதாக வராதா, ஐயோ இதெல்லாம் அந்த மாதிரி நான் ஒரு நாள் கூட கற்பனை ஒரு கற்பனை கூட நான் சொன்னதே இல்லை. அப்படி ஒரு தவறான செய்தியை போடுறாங்க. அதை எடுத்து ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு வெரிஃபை கிடையாது, வெரிஃபைடு கிடையாது, டிக்கு கிடையாது, அப்படி உள்ள ஒரு செய்தி போட்டதை எடுத்து சில பேர் போடுறாங்கன்னு சொல்லும்போது நான் அந்த ஃபேக்கான அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க மேலே இப்போ சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க போகிறேன். காவல்துறையில் வந்து புகார் செய்வதோடு இல்லாமல் சைபர் கிரைமில் கொடுத்து இது நடவடிக்கை எடுக்க இருக்கிறேன். ஏன்னு கேட்டால் இது வந்து இன்றைக்கி வேறு எங்கேயும் பரவிடக்கூடாது. நான் உங்கள் மேலே மீடியாவில் நானும் ஊடகத்துறையை சார்ந்தவன், உங்கள் மேலே மரியா பெரிய மரியாதை வச்சுருக்கேன். இதை தவறாக யாரும் புரிந்து கொண்டு வேறு யாரும் போற்றக்கூடாது. யார் மேலேயும் எனக்கு வந்து எந்த விதமான உங்கள் மேலே எனக்கு வருத்தமோ ஆதங்கமோ கிடையாது. அதனால் அவசர அவசரமாக கூட்டி இதை நான் சொல்கிறேன். அவரும் நானும் சோசியல் மீடியாவில் நாங்கள் ஃபேஸ்புக்லேயும் இல்லை, ட்விட்டர்லேயும் இல்லை, எங்களுக்கு வெரிஃபைடு டிக்கு அக்கௌண்ட்டு இல்லை. kuralarasan எந்த ட்விட்டரும் பண்ணல. அவர் இந்த சின்ன வயசில் அவர் மேலே அனாவசியமாக ஒரு களங்கத்தை கற்பிக்கிறாங்க. பல செலிபிரிட்டிக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி என்னோடய மகனுக்கும் இப்படி ஒரு இது வரக்குள்ள வரக்குள்ள அதை எங்களுடைய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயரை பயன்படுத்தி அரசியலே இல்லாத அவருக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுறது அவ்வளோ நல்லதாக இல்லை. ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் மாற்றா ஒரு ஒரு மாற்றணியை உருவாக்குவேன் என்று சொன்னதையே தாங்கிக் கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாமல் தான் சில பேர் இது பண்ணுறாங்க. இன்னும் சட்டசபை தேர்தல் வர்றதுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்குது. முதல்ல நாடாளுமன்ற தேர்தல் முடியணும், அதுக்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கிடையில் இது மாதிரி பண்ணிட்டாங்க. என்னை இதில் வந்து என்னுடைய மகன், இளைய மகனை பொறுத்த வரைக்கும் இது நம்மால் திரைப்படத்தின் ஆடியோ ரிலீஸ் அப்போ அவர் பத்திரிகையாளரை சந்தித்தார். இதற்கு பிறகு மீண்டும் அவர் விரைவிலேயே சில தமிழ் திரைப்படங்களுக்கு இசையமைப்பு இருக்கின்றார். அப்பொழுது நிச்சயமாக அவர் என் அருமை ஊடகத்துறை நண்பர்களையும் பத்திரிகை துறையாளர்களையும் அவர் சந்திப்பார் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.